anaiyiravu sothanai savadi ஃபுல்லாக எடுத்துட்டாங்க அன்றைக்கு, தெரியுமா?
மாற்றங்கள் எத்தனை வந்தாலும் எங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லை தான்.
அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
இப்போ இருக்க அரசாங்கம் இப்போ இருக்க அரசாங்கம் இப்போ இருக்க அரசாங்கம் நல்ல
ம் தொடர்ந்து பார்ப்போம்.
கொடுத்து சாவடிகள் தேவையில்லை.
நல்ல ஓகே, இப்போ இது ஒரு நல்ல விஷயமா இருந்தது. ஓகே, anaiyiravu இலங்கை ராணுவ
sothanai savadi இப்போதைய காலகட்டத்தில் தேவையில்லை தான்.
தேவையில்லை.
ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் anaiyiravuல நிற்கிறோம். anaiyiravuல பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட காலமாக திறந்து விடப்படாத ஒரு பாதை திறந்து விடப்பட்டிருக்குது. ஸோ அங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குதுங்கிறத நாங்கள் இன்றைக்கி எங்களோட காணொலியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஓகே, இது anaiyiravu camp. இது இது army ரெஸ்டாரண்ட் இருக்குது. anaiyiravu புகையிரத நிலையம் இருக்குது. இது anaiyiravu உப்பளம். இப்போ நல்லா விஸ்தரிக்கப்பட்டு நல்லா பெரிய பெரிய அளவில் உப்பு உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் anaiyiravu பாதை அந்த மூடப்பட்டிருந்த இடத்துக்கு வந்துட்டோம். அதுக்கு முன்னால் வர அந்த பாதையிலே கோடு போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த பாதை மூடப்பட்டிருந்த ஆரம்ப இடம். இந்த இடம்தான். ஸோ இங்கே நின்று தான் போகணும் பழமையாக வாகனங்கள். இன்றைக்கி எல்லாமே அகற்றப்பட்டு இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
யாழ்ப்பாணத்துக்கு வரவே
அடுத்தது அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தினுடைய ஒரு நினைவு தூ தூபியும் இருக்குது இந்த இடத்துல. இந்த இடம் எல்லாமே சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்த இடம்தான், எல்லாமே அகற்றப்பட்டிருக்குது.
என்ன செய்திருக்கிறாங்க.
ஓகே, இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம்.
வணக்கம் அண்ணன். anaiyiravu sothanai savadi இன்றையோட எடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ எவ்வளோ காலமாக இதில் பயணிக்கிறீங்க நீங்கள்?
நானும் நெடுகாலம் பழைய இருக்கிறேன்னா நெடுகாலமாக வேலை போயிடுவேன்.
இதில் தான் போகிறீங்க. இப்போ sothanai savadi நீக்கிட்டாங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அது நல்ல விடயம் தானே.
நல்ல விஷயம் என்ன? ஓகே, இந்த கட்டாயம் இந்த இப்போ இருக்க அரசாங்கம் தான் இந்த இந்த நிலைமைக்கு காரணமாக இருக்கும். உண்மையிலே என்ன சொல்ல வரீங்க அவங்களுக்கு?
நன்றியை தெரிவிக்கிறோம்.
நன்றியை தெரிவிக்கிறீங்க. ஓகே, உண்மையிலே இது பெரிய டிஸ்டர்பாக இருந்திருக்கும் என்ன? ஓகே, இப்போ இது ஒரு நல்ல விஷயமா இருந்திருக்கு. ஓகே, நன்றி நன்றி.
இலங்கையின் வடமாகாணத்தின் மத்தியில் காணப்படும் kilinochchi A nine வீதியில் அமைந்துள்ள anaiyiravu பகுதியில் வீதி தடையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தினரால் போடப்பட்டிருந்தது. இதன் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரமாம் ஆண்டு விடுதலை புலிகளின் ஓயாத அலைகள் மூன்று நடவடிக்கை மூலம் anaiyiravu மீண்டும் மீட்கப்பட்டு இருந்தது. மீட்கப்பட்டு anaiyiravu வீதி திறக்கப்பட்டிருந்தது.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு வருஷங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தினருக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது இந்த வீதி மீண்டும் சோதனை சாவடியாக மாற்றப்பட்டிருந்தது. சுமார் பதினேழு வருஷங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் anaiyiravu sothanai savadi முற்றாக திறக்கப்பட்டிருப்பது ஒரு வரவேற்கக்கூடியது.
anaiyiravu sothanai savadi இருக்குல்ல, ஃபுல்லாக எடுத்துட்டாங்க தெரியுமே?
தெரியாது.
சரியா? போன மா போன மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலியில் பாதை திறந்திருந்தாங்க.
ஆ.
இப்போ anaiyiravu sothanai savadi என்பது புலிகள் இருந்த காலத்திலிருந்து நீண்ட கால வரலாற்றை கொண்ட இடம். இன்றைக்கி அந்த இடமெல்லாம் அஸ் பண்ணி எல்லாம் கிளியர் பண்ணி ரோடை ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. உங்களோட பார்வையில் அதை எப்படி பார்க்குறீங்க?
இது sothanai savadi இப்போதைய காலகட்டத்தில் தேவையில்லை தான்.
தேவையில்லை.
ஆ.
தேவையில்லை. ஆனால் கடந்த ஆட்சி காலத்தில் அதை இந்த மாதிரி இடங்களுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க.
ஆ.
இப்போ இப்போ இருக்க ஆட்சி வந்து இதுகளில் நிறைய மாற்றங்களை கொண்டு வராங்கல்ல.
இப்படி மாற்றம் கொண்டு வந்தால் நல்லது தான்.
நல்ல மேடம்.
ஏதாவது இப்படி நடுதலும் நாங்கள் இருக்கையில் அதுதானே இப்படி இப்படி மாற்றங்கள் வர்றது எங்களுக்கு நல்லது தான். புதிய ஜனாதிபதி என்ற ரீதியில் அப்படி வர்றது நல்லது.
ஓகே, சந்தோஷம். ம் ஓகே, நன்றி நன்றி.
மாற்றங்கள் வரணும்.
anaiyiravu முழுமையாக கன்னி வெடி அகற்றப்படாத இடம் நிறைய இருக்குது. இன்னும் மனித கால் தடம் பதிக்கப்படாத இடம், அதாவது யுத்தத்திற்கு பிற்பட்ட காலப்பகுதியில் மனித கால் தடம் பதிக்கப்படாத இடம் நிறைய இருக்குது. அதற்கான அந்த கன்னி வெடி அகற்றும் பிரிவினர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அந்த அந்த அதெல்லாம் நல்லா காட்டுங்க. அந்த குச்சி பாய்க்க ஓடி இருக்காங்கல்லோ,
ம். வேலை செய்கிறாங்க என்ன?
அவங்கள நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்னி வெடி அகற்றும் பிரிவினர் அதற்குரிய அதாவது ஹலோ ட்ரஸ்ட்டுன்னு அவங்க தங்களுடைய கடமையில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
கன்னி வெடி இவ்வளோ ஒரு பயங்கரமான வேலை தானே. ம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரி அக்கா வெடி இப்படி போட்டு கொத்துறாள். அக்கா வெடிச்சிட போகுது அக்கா, பார்த்து கொத்து.
கன்னி வெடி அகற்றும் பிரிவினரின் அளப்பரிய சேவை உண்மையிலே பாராட்டத்தக்கது.
என்ன யார் அண்ணா யார் அக்கா ஒன்று.
நாங்கள் வீடியோ எடுக்கிறதே அவங்க விரும்புகிறாங்கல்ல, அவங்கள திரும்பிக் கொள்ளி கொள்.
anaiyiravu முழுமையாக கன்னி வெடி அகற்றப்படாத இடம் நிறைய இருக்குது. இன்னும் மனித கால் தடம் பதிக்கப்படாத இடம், அதாவது யுத்தத்திற்கு பிற்பட்ட காலப்பகுதியில் மனித கால் தடம் பதிக்கப்படாத இடம் நிறைய இருக்குது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தான் அந்த கன்னிவெடி பிரி அகற்றும் பிரிவினருண்ட காரியாலயம் மற்றது வாகன தரிப்பிடம் எல்லாம் அமைஞ்சிருக்குது.
அதற்கான
இங்கேருந்து அவங்களோட வேலை நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டிருக்காங்க.
அந்த கன்னி வெடி அகற்றும் பிரிவினர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அந்த அந்த அதெல்லாம் நல்லா காட்டுங்க. அந்த குச்சி பாய்க்க ஓடி இருக்காங்கல்லோ,
ம். வேலை செய்கிறாங்க என்ன?
அவங்கள நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க. நல்லா கன்னி வெடி இவ்வளோ ஒரு பயங்கரமான வேலை தானே. ம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரி, அக்கா வெடி இப்படி போட்டு கொத்துறாள். அக்கா வெடிச்சிட போகுது அக்கா, பார்த்து கொத்து. என் அண்ணன் யார் அண்ணா யார் அக்கா ஒன்றும் தெரியும். ஓகே, இந்த இடத்துல இருக்க பவர் சப்ளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பழையில் இருக்கிற காற்றாலை, காற்றாலையிலேருந்து உற்பத்தி செய்யப்படுற மின் இதுதான் பிரதான மின் வளங்களுக்கு மாற்றப்படும் இடம். இந்த இடம்தான் அதுக்குரிய டவர் தான் இதில் காணப்படுது. இந்த ஜூம் பண்ணி பார்ப்போம். பேசுகிறாங்க.
சரி பார்க்குறாங்க அங்கே டக்குன்னு எடுங்க.
ஏன் நீங்கள் வீடியோ பிடிங்க, அப்படியெல்லாம் படம் கொண்டாட்டம் இல்லை.
நான் பிடிக்கிறேன்.
நல்ல வேலையாக இருக்குது. மொத்தம் முகத்தை மறைச்சிட்டாங்க. இப்போ இதெல்லாம் காட்டுங்க. போட் போட் ஓகே, இப்போ anaiyiravuல இருக்கிற ஒரு இராணுவ நினைவு சின்னத்துக்கு தான் பார்க்க போகிறோம். இரவுல இருக்கிற ஒரு இதை தான் அடுத்தது பார்க்க போகிறோம். இராணுவத்தினுடைய நினைவு சின்னம் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் நாங்கள். வேகமா வாங்க. நாட்டிசைகளிலிருந்து வந்த பெரும் பலம் படை சக்தி உறுதி என்பன ஒன்று திரண்ட இடம்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. ஆசீர்வாத மனித நாமத்தின் தேசத்தின் புண்ணியத்துக்கு தோன்றிய ஆயுதங்கள் தாங்கிய படைத்தலைவர் அதிமேதகு மஹிந்த ராஜபக்ச அவர்களின் தலைமையில் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ச அவர்களின் வழிகாட்டலிலும் ஒருங்கிணைப்பிலும் ஏனைய இராணுவ படைகளிலும் பங்க பங்களிப்புடன் முன்னெடுக்கப்பட்ட வீரமிகு இராணுவ நடவடிக்கை மூலம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வடக்கையும் தெற்கையும் இணைக்கும் பாலமாக இந்த வெற்றி வாகை கூடிய பூமியாக அமைந்தப்பட்டுள்ளது போட்டிருக்கிறாங்க. அடுத்து இந்த இடத்துல வந்திருக்குது இந்த நினைவு தூபி இலங்கை இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஜெயசூரிய அவர்களினால் ஆரம்பிக்கப்பட்டதாம். யாரோ ஒருத்தர். ஓகே வாங்க. நல்ல நினைவு சின்னத்தை அணுக அணுகலை சாலை மட்டும் பயன்படுத்தும். மேலே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் anaiyiravu இலங்கை இராணுவத்தினரால் முழுமையாக கைப்பற்றப்பட்ட பிறகு அவங்களுடைய நினைவு சின்னமாக அமைக்கப்பட்ட இடம். இந்த இடத்துல பாதுகாப்பு அந்த பாதை தடை இருந்தது. ஸோ இன்றைக்கு முழுமையாக அகற்றிய பிறகு எங்களாலையும் எளிமையாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடமாக அமைஞ்சிருக்கு இந்த இடம். வாங்க, நான்கு பக்கமும் சிங்கங்களை கொண்டு இலங்கையை அப்படியே கையில் ஏந்தியவாறு ஒரு நினைவு சின்னம் தான் காணப்படுது. ஓகே ஓகே, அதுதான் அந்த இடம். சரி, இன்னொரு இடம் இருக்கும், அதையும் நாங்கள் போய் பார்க்கலாம். நான் கீழே நடந்து போகிறேன், இங்கேருந்து எடுத்துட்டு வரீங்க. இதுதான் அந்த இடம். தொடர்ந்து பார்ப்போம். ஓகே, இந்த இடத்துல உங்களோட கேம்பில்
பேப்பர் பேப்பர்.
ஓகே, சின்ன கேள்வி ஒன்று. ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
anaiyiravu sothanai savadi முழுமையாக எடுத்துட்டாங்க தெரியுமே?
இல்லை,
ஓ, இன்றைக்கு தான் எடுத்திருக்காங்க ஐயா. ஓகே, இப்போ இதை எப்படி இப்போ பார்க்குறீங்க? எடுத்துட்டாங்க. அப்போ உங்களோட க கருத்து என்னவா இருக்கும் அந்த பகுதியில் இருக்கிற நீங்கள்?
எங்களுக்கு ஒரு கருத்தும் இல்லை. எங்களை சோத்துக்கு வழி இல்லை, அதுதான் எங்களுக்கு.
ஆ, அப்படி சொல்கிறீங்க.
அது அதுதான் எங்களுக்கு கருத்து ஒழிய வேறு கருத்து எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ, இல்லை, இப்போ இருக்க அரசாங்கத்தில் நிறைய மாற்றங்கள் வருதல்லோ.
எங்களை நாங்கள் உழைச்சா தான் சாப்பிடுவோம். மாற்றங்கள் எத்தனை வந்தாலும் எங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லை தான், அதுதான் ஐயா பிரச்சனை.
எங்கே இதுதான் உங்களோட ஊரா?
இல்லை இல்லை, நான் வேறு எங்கே இருக்கிறது.
ஆ, இப்போ சைக்கிள் பாருங்க.
ஆமாம், அது எங்களுக்கு இதுதான் எங்களுக்கு தஞ்சம்.
சரி சரி. ஆ சரி
அது யார் எடுத்தான்னா போட்டான்னா எங்களுக்கு நாங்கள் மோட்டர் சைக்கிளில் போகிறது, இதுதான் நாங்கள் போகிறது. சரி.
சரி ஐயா, ஓகே. anaiyiravu கிட்ட இருந்து எடுத்துருக்கலாம்.
அண்ணன் வணக்கம். ஒரு சின்ன கேள்வி உண்டு. anaiyiravu sothanai savadi இருக்குல்ல, anaiyiravu sothanai savadi ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. இப்போ அது தொடர்பாக உங்களோட கருத்து என்ன அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு.
மக்களுக்கு நல்லது, அவ்வளோ தான்.
மக்களுக்கு நல்லதல்ல. இப்போ நீண்ட கால வரலாற்றை கொண்டது அந்த இடம். நீங்களும் பிறந்த காலத்திலிருந்து இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இருக்க அரசாங்கத்தால் தான் இது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்த?
அது ஜனாதிபதி சூப்பர் ஆளுமே. அவருக்கு இந்த எல்லா புரிஞ்சு உணர்ந்து ஆக்கிற நிலப்பாடம் தெரிஞ்சு அந்த இனதோஷம் இல்லாம செய்யுது.
ஆ ஆமாம், நான் ஓகே, நன்றி அண்ணா, நன்றி அண்ணை.
அதான் உண்மை.
ஆ கதைங்க கதைங்க. திறந்துட்டாங்க இண்டையோட. anaiyiravu sothanai savadi இருக்கல்லோ, அதை இண்டையோட எடுத்துட்டாங்க ஃபுல்லாக. அப்போ டிரைவர் ஆகிய உங்களுக்கு தான் தெரியும் அதன் துன்பங்கள் இன்பங்கள்லாம். அதான் உங்களோட கருத்து என்னன்னு கேட்குறோம்.
நல்லதுதான், அச்சரப்படாமல் இருக்கும்.
ஆ
வேறு அதே விபத்துகள்லாம் ஏற்படுற ஒரு சாத்தியக்கூறு இருக்குது.
ஆ
polce சாவடிகள் இல்லை இருந்தால் polce மறிஞ்சு செக் பண்ணுவான்.
okay. இப்போ இருக்க அரசாங்கத்தால் இப்போ பார்த்தீங்கன்னா பலாலி பாதையும் திறந்துருந்தாங்க, இதெல்லாம் திறந்துருந்தாங்க. உங்களோட பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வாழ்றது சந்தோஷமாக தான் இருக்குது. அது வந்தால் கிட்ட பரவாயில்ல. யாழ்ப்பாணம் வேறு இதில் போகிறதுக்கு பரவாயில்ல, போட்டு கிட்ட எங்களுக்கு கீரிமலை போகிறது.
சரி, நன்றி அண்ணா, நன்றி. ஒரு ஒரு நிமிஷம். கைக்கிறேன் கைக்கிறேன். எடுத்துட்டாங்க தெரியுமே.
தெரியல.
ஆ தெ தெரிந்த நீங்கள் ஒரு sothanai savadi இருந்தது, அதை முழுமையாக நீக்கிட்டாங்க இன்றைக்கு.
ஓமோ. ஆ
இப்போ நீங்கள் இதுக்குள்ளே பயணிச்சிருக்க ஒரு ஆளாக தான் இருக்கும். எப்படி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஓமோ, இதான் முடியல.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி ச எப்படி எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்த?
நல்ல விஷயம் தானே.
ஆ நீ நீங்கள் இருக்க உங்களுக்கு தெரியும் எவ்வளோ காலத்துல இருக்குது?
ஆ, ஏன்னா புறக்க முதலே இருக்குது.
பிறக்க முதல்ல இருக்குது.
ஆ ஆ சரி, இது காரணம் வர்றேன்.
ஓகே, இன்றைக்கு முழுமையாக நீக்கி இருக்கிறாங்க. உண்மையிலே இப்போ இருக்க அரசாங்கம் தான் இது காரணமாக இருக்கேன். ஆ, அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
ஆமாம், நன்றி சொல்லுவான் தான்.
நன்றி சார். ஓகே, நன்றி நன்றி ஐயா.
ஆமாம் ஆமாம்.
அப்போ anaiyiravu sothanai சாவடினா நீங்கள் சின்ன காலத்துலேருந்து உங்களுக்கு அறிஞ்ச ஒரு இடமா இருக்கும். இன்றைக்கு ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. ஸோ உங்களோட பார்வையில் அதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ இருக்க அரசாங்கத்தால் நிறைய மாற்றங்கள் வருதல்ல, அதான் உங்களோட பார்வையில் எப்படி பார்க்குறீங்க? இல்லை, நான் சும்மா கேட்குற மாதிரி நல்ல ஒரு விஷயமா அல்லது அதான்.
நல்ல ஒரு விஷயம் தான்.
ம் ஓ, இப்போ இருக்க அரசாங்கம் நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கேன். ஓகேண்ணே, நன்றி. anaiyiravu இது இருக்கல்லோ sothanai savadi, anaiyiravu sothanai savadi ஃபுல்லாக எடுத்துட்டாங்க இன்றைக்கி. இப்போ நாங்கள் நினைக்கிறோம் விடுதலை புலிகள் இருந்த காலத்துலேருந்து அது ஒரு நீண்ட கால வரலாற்றை கொண்ட இடம். இப்போ இப்போ இருக்க அரசாங்கம் போன மாதம் பார்த்தீங்கன்னா பலாலியில் ஒரு பாதையும் திறந்திருந்தாங்க. இப்படி மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கு. உங்களுடைய கருத்து என்ன இது தொடர்பாக? நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
அது நல்ல நல்ல எண்ணம் தான், பரவாயில்லை. எங்களுக்கு anura இனியும் இன்னும் இருக்கிற இடங்களையும் விட்டு கொடுக்கணும்.
ஓ கட்டாயம் நிறைய மாற்றங்கள் வரும்னு எதிர்பார்க்குறோம்.
கட்டாயம் நாங்கள் அவரை வெளில வைக்கிறதூடாக
எங்களோட அபிலாஷைகளும் நிறைவேற்றப்படலாம் நாங்கள்
இப்போ கடந்த அர கால அரசியலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான இதுகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. இப்போ நிறைய மாற்றங்கள் அதில் தான் வருது.
நிறைய மாற்றங்கள். அதுக்காகவே நாங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்தோம்.
ஓகே ஓகே, நன்றி அண்ணே, நன்றி தகவலுக்கு. ஐயா வணக்கம். வணக்கம். ஓ, anaiyiravu sothanai savadi இருக்கல்லோ, முழுமையாக எடுத்துட்டாங்க இன்றையோடு, தெரியுமா?
ஓ
அதான் இப்போ இருக்க அரசாங்கம் எல்லா பாதைகளாம் திறந்து விட்டு உங்களையெல்லாம் ஃப்ரீடம் ஆக்குறாங்க.
ஓ
ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல வாரீங்க?
நான் நாளைக்கு சுண்ணாம்பு போய் வரேன்.
ஆ ஆ சரி சரி. இந்த anaiyiravu என்ன சொல்கிறது, sothanai savadi இன்றைக்கு ஃபுல்லாக எடுத்துட்டாங்க தெரியுமே, ஃபுல்லாக நீக்கிட்டாங்க.
ஓ அனு ஓ இல்லைக்கா. ஆஹா.
ஓ, இப்போ நான் நினைக்கிறேன் நீங்களாம் இந்த ஊரா நீங்கள்? இப்போ நீண்ட கால வரலாற்றில் அந்த இடம் வந்து புலிகள் இருந்த காலத்துலேருந்து அது ஒரு sothanai savadi.
ஓ இந்த ஓ அப்படியே இந்த
இன்றைக்கு இப்போ இருக்க அரசாங்கத்தால் அந்த பாதையை ஃபுல்லாகவே திறந்து விட்டுட்டாங்க.
உள்ளே சிக்கல் இல்லை.
இனி எந்த sothanai சாவடியும் கிடையாது. ஓகே, இப்போ என்ன விஷயம்டா இதை நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம் என்னண்டா, உங்களுக்கு நிறைய அறிஞ்சு வச்சுருப்பீங்க அது தொடர்பாக.
ஓ ஓ
இப்போ இன்றைக்கி பாதை திறந்து விட்டுருக்காங்க, இதுக்கு இதை எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
இதை நாங்கள் நல்ல வண்டி போட்டுட்டோம்.
ந நல்ல விஷயம் என்ன? ஓகே, இப்போ இருக்க அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல வரீங்க?
ஓ நல்ல விஷயம். ஓ இப்போ இருக்க அரசாங்கம் இப்போ இருக்க அரசாங்கம் இப்போ இருக்க அரசாங்கம் நல்ல சொல்கிறோம்.
இப்போ ம் நல்ல ஓகே, சரி ஐயா, நன்றி நன்றி.
நல்ல ஓகே ஓகே ரைட்.